அனைவருக்கும் வணக்கம். குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. சித்திரை மாதத்துல குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக கூடிய குரு பகவானால சில ராசிக்காரர்களுக்கு குரு பலன் வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பலன் கிடைக்கிறதுனால ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது? இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷப ராசியினருக்கு சாதகமான பலன்களை தருமா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்குமா? இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களாக இருக்க போகிறது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும் பொழுது மனிதர்களினுடைய திருமணம், செல்வாக்கு, குழந்தை பாக்கியம் ஆகியவற்றிற்கு காரணகர்த்தாவாக திகழறதுனால குரு பெயர்ச்சியை அனைவருமே எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பலனடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானின் அருட்பார்வைக்கு அளப்பரிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுது. குரு பார்வை தோஷ நிவர்த்தி என்றெல்லாம் ஜோதிடர்கள் சொல்வதுண்டு. குரு பகவான் மே ஒன்னாம் தேதி மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறாரு. காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்துல இது இரண்டாவது வீடுங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷப ராசியில இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால கன்னி ராசியையும் ஏழாம் பார்வையால விருச்சிக ராசியையும் பார்க்கிறாரு. ஒன்பதாம் பார்வையால மகர ராசியையுமே பார்வையிடுகிறாரு. அதனால ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது ஜென்ம குருவாக பயணம் செய்ய போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்துல பேசக்கூடிய வார்த்தைகள்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாவது வீடுகளின் மீது குருவின் பார்வை விழுவது சிறப்பான அம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டு தொழில்கள் சிறப்படையும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா வருமானம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில நன்மைகள் பல நடக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பாசமும் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கசப்பான அனுபவங்களையும் தருவாரு குரு பகவான் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க சவால்களை சமாளிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.
அதை விட முக்கியம், உங்களுக்கு ஆதரவாக இந்த காலம் நடைபெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பிரார்த்தனைகளுக்காகவும் தினமும் சிறிது நேரம் செலவிட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வேலையில் நீங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப அடித்தளமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த காரணத்தை கொண்டும் குறுக்கு வழிகளை நாடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் எதிர்பார்த்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இன்னும் நீங்கள் கொஞ்சம் கடினமாக முயற்சிக்க வேண்டியது அவசியமாகிறது. புதியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய எதிரி பலசாலியாக இருக்கிறதுனால அது உங்களுடைய பொறுமையை பெருமளவில் சோதிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் உங்களை நிதானப்படுத்தி உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் கவனத்தை செலுத்த பாருங்க. வெளிநாட்டில் மாற்றம் தொடர்பான அனைத்து வேலைகளுமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் அதிக லாபத்தை ஈர்த்து தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் உங்கள் நடத்தையில மென்மையாக இருக்க பாருங்க. மனோபாவத்தை காட்ட இது சரியான நேரம் கிடையாது. இவை தற்காலிக சிக்கல்கள் அப்படிங்கிறத நினைவில் கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிணைப்பு மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களின் சிறந்த ஆத்ம துணையை நிச்சயம் காண்பீங்க. அதே மாதிரி பெற்றோரின் ஆதரவு தாமதமாகலாம், ஆனா அது மறுக்கப்படாது. கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு நெகிழ்வான அணுகுமுறையை பேணுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளின் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அவர்களின் தேவைகளுக்கு அதிகமாக நீங்க செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இளைய உடன் பிறந்தவர்கள் ஆதரவா உங்களுக்கு இருப்பாங்க. அது உங்களுக்கு நிறைய பலனளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆடம்பரமான வசதிகளுக்காக அதிகமாக செலவு செய்யவும் நேரிடலாம். அதனால் கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. அதை செய்ய நீங்கள் சில கடன்களையும் வாங்க முற்படுவீங்க. உங்களுடைய செலவுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சில சமயங்களில் எதிர்பாராத வகையில் செல்வத்தை பெற அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க பெறும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க விரிவாக்கம் செய்ய திட்டமிடலாம். தேவையான நிதி கடன் வடிவில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சாத்தியமான அனைத்து ஆராய்ச்சிகளையும் செய்து செயல்முறையை தொடங்குவீங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் லாபம் ஈட்ட வேண்டும் அப்படின்னா தெளிவான யோசனைகளும் பார்வையும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் ஆராய்ச்சி அடிப்படையிலான கல்வி உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்புல சிறப்பாக செயல்படுவாங்க. அவர்கள் புதிய கருத்துக்களை கற்றுக்கொள்வாங்க. போட்டி தேர்வு எழுதும் மாணவர்கள் தேர்வுல தேர்ச்சி பெற கடினமாக உழைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கு வருபவர்கள் சிறப்பாக செயல்படலாம். உயர்கல்வியை வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தினா உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதே சமயம் இந்த காலகட்டம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்ல நேரம் கிடையாது அப்படிங்கிறதுனால நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதனால மதுவை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. கொப்பளங்கள் மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகள் தேவையற்ற மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். நீரிழிவு போன்ற தீராத வியாதிகள் இருக்கிறவங்க உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டியது முக்கியமான ஒன்று. சிலருக்கு முதுகு எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் சந்திக்க நேரிடலாம். சரியான நேரத்தில் உணவு உண்டு வேலை வாழ்க்கையை சமநிலையை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்போது அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறையுடனும் கூடுதல் எச்சரிக்கையுடனும் நடைபெற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்களால வருமானம் கிடைக்க செய்யும் முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுக்கு குரு பலன் அப்படின்னு வந்துவிட்டது அப்படிங்கிறதுனால திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களும் பார்த்தீங்கன்னா இனிதே நடைபெறுங்க. இது நாள் வரைக்கும் இத்தனை வருடங்களா தள்ளி போன திருமண வாழ்வு, திருமணம் அப்படிங்கிற ஒரு சொந்தம் இது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகிறது. உங்களுடைய மனதுக்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, காதலிப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக சிலர் மு கல்யாணத்தில் கூட உங்களுடைய காதல் வாழ்க்கை முடிவடையலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், சுப காரியம் போன்ற அனைத்துமே இனிதான் நடைபெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே உற்சாகம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரரின் அன்பு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பாக்கெட் நிறைய பணம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. அதற்காக உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் மறுபுறம் தரும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொண்டீங்கன்னா மட்டும் போதுமானது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னா கூட ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி நிலவுங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்துல தேவையற்ற ஒப்பந்தங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது உத்தமம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுல சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால மனதுல உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவதன் மூலமா உங்களால அமைதி காண முடியும். ஆரோக்கியத்தை சீராக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், மாதம் ஒரு முறை வியாழக்கிழமைகள்ல பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுங்க. மாதம் ஒரு முறை வியாழக்கிழமைகள்ல குழந்தைகளுக்கு மஞ்சள் இனிப்புகளை வழங்குங்க. மேலும் வெள்ளிக்கிழமைகள்ல நவக்கிரகத்துல சுக்கிரனுக்கு தீபமேற்றி பூஜை செய்ய பணவரத்து அதிகரிக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சனிக்கிழமைகள்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் பிரயாணம் செய்து வெங்கடாச்சலபதியை வணங்க பிரச்சனைகள் தீரும், பண கஷ்டம் தீரும்.